நமக்கு அண்ணாமலை மாதிரி அண்ணாமலையே வந்து நமக்கு ஒரு முதல்வராக வரும்போது கண்டிப்பாக தமிழ்நாடு வந்து வேற லெவலுக்கு மேல போகும். இங்க ஹிந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு ஒற்றுமை இல்லை. இந்தியாவிலேயே வந்து சூடு சொரண வெக்கம் மானம் இல்லாத இந்துக்கள் எந்த மாநிலத்துல இருக்காங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுலதான் சார் இருப்பாங்க. சனாதனத்தை ஒழிப்பேன் அழிப்பேன்னு பேசின மாதிரி மத்த மாநிலங்கள்ல பேசியிருந்தாங்கன்னா நடக்கிறதே வேறங்க சார். இப்படி விடவே மாட்டாங்க. ஆனா இங்க நம்ம தமிழ்நாட்டுல இருக்கும் இந்து சகோதரர்கள் தான் என்ன வேணாலும் பேசிக்கோ, ஹிந்துவை இழிவா பேசிக்கோ, ஹிந்துவை மட்டமா பேசிக்கோ, ஹிந்து சாமிகளை மட்டமா பேசிக்கோ, இருந்தாலும் நான் டிஎம்கேல இருப்பேன், நான் டிஎம்கேக்கு ஓட்டு போடுவேன் அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் என்னைக்கு சூடு சொரணம் வருதோ அன்னைக்கு இன்னும் நல்ல மாற்றம் ஏற்படும்.
ஒன்னு ராகுல் காந்தி, இன்னொன்னு நம்ம நம்முடைய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். ரெண்டு பேருமே பார்த்தோம்னா அதாவது பாஜக என்டிஏ கூட்டணி ஜெயிக்கிறதுக்காக ரொம்ப பாடுபட்ட ரெண்டு மகான்கள் சார். ஏன்னா இவங்க போன போன இடத்துல பூராமே பாஜக நல்ல வெற்றி வாய்ப்பை வாங்கிட்டு நிறைய ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் வந்து டெபாசிட் போயிருக்கு. இன்னொன்னு பார்த்தோம்னா அந்த அங்கிருந்து பிரசாந்த் கிஷோர் நம்ம தமிழ்நாட்டு மக்களுடைய பாவத்தை மொத்தமா வாங்கி கட்டதுனால இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியிலுமே டெபாசிட் போயிருக்கு சார். நான் நினைக்கிறது இந்த ரெண்டு மகான்களாலதான் இந்தியாவிலேயே வந்து காங்கிரஸ் காணாம போயிருக்கு.
கண்டிப்பாக தமிழ்நாட்டுல வந்து ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படணும் சார். முடியல, அந்த அளவுக்கு வந்து நம் தமிழ்நாடு வந்து அப்படியே ஒரு நாசக்காடாக்கி வச்சிருக்காங்க சார். எப்படித்தே வந்து மக்கள்லாம் ஓட்டு போட்டு இப்படிலாம் நம்ம தேர்ந்தெடுத்தோன்னே தெரியல. அந்த அளவுக்கு வேதனையாக இருக்கு, ஒரு பாதுகாப்பு இல்ல.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் தேசியவாதி Shagana begam அவர்கள். வணக்கம் ஜி.
வந்தே மாதரம். வணக்கம்
பீகாரில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக கூட்டணியானது மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிறது. அந்த வெற்றியை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
சார். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க சார். இது வந்து ஒரு டெவலப்மெண்ட்டுக்காக கிடைச்ச வெற்றின்னு தான் சார் நான் பாக்குறேன். ஏன்னா பீகார்ல வந்து இதுக்கு முன்னாடியே நிதிஷ்குமார் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அந்த மாநிலத்தில் வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அதற்கு முன்னாடி பார்த்தோம்னா அந்த ஜங்கிள் ராஜ்ன்னு சொல்லக்கூடிய காட்டாட்சி, கிட்டத்தட்ட அந்த கப்பர் சிங் மாதிரி ரவுடிகளை வச்சுக்கிட்டு ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம, பொதுமக்களுக்கே அங்க பாதுகாப்பு இல்லாம, ஒரு வேலை வாய்ப்புகள் இல்லாம, அந்த மக்கள் வந்து மாநிலத்தில் எல்லா மாநிலத்திலுமே வந்து கூலி வேலைக்கு போற மக்களா இருந்தவங்களை இன்னைக்கு பாஜக என்டிஏ கூட்டணி வந்ததுக்கு பிறகு நிறைய டெவலப்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க சார். ஒரு எஜுகேஷன்ல, ஒரு தொழில்ல, கல்வியில நிறைய டெவலப்மெண்ட் அங்க கொண்டு வந்திருக்காங்க. அதனுடைய வளர்ச்சி வந்து அந்த மக்களுக்கு ஏற்பட்ட சந்தோஷம்.
இன்னொன்னு பார்த்தோம்னா சார், அது அதிகமான கிராமங்களுக்கு நம்மளுடைய இந்தியாவுல வந்து அதிகமான கிராமங்களை கொண்டிருக்காங்க சார். அந்த கிராமங்கள்ல குறிப்பாக பீகார்ல இருக்கும் மக்களுக்கு வந்து அந்த அவங்க அவங்கள்ட்ட நம்ம நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது அந்த மக்கள் வந்து சொல்றாங்க, எங்களுக்கு வந்து டாய்லெட் இல்லாம இருந்தது, எங்களுக்கு டாய்லெட் கட்டி கொடுத்துருக்காங்க, கவர்மெண்ட்ல modi வந்து எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காரு, பிஜிலி கரண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா சொல்றாங்க. எங்களுக்கு ரோடு போட்டு கொடுத்துருக்காங்கன்னு சந்தோஷமா சொல்றாங்க சார். அப்ப ரோடு கூட இல்லாம இந்த லாலு பிரசாத் யாதவ் வந்து அந்த மக்களை எப்படி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. அந்த மக்கள் எல்லாருமே வந்து சிலை செய்யறதுல வந்து மிகவும் நிபுணத்துவம், ரொம்ப வந்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லலாம் சார். இப்ப நம்ம ஊர் கோயில்கள் எல்லாம் பார்த்தோம்னா கற்கள்ல வந்து நம்ம சிலை வடிப்போம். பட் பீகார் மக்கள் வந்து பளிங்கி கற்கள்ல வந்து சிலை வடிக்கிறதுல வந்து ஸ்பெஷலிஸ்ட்டுங்க சார். நிறைய சிஏ வந்து பீகாரிஸ் இருப்பாங்க. அதே மாதிரி ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் வந்து பீகார்ல அதிகமாக இருப்பாங்க. இப்பயுமே பார்த்தோம்னா போனா கவர்மெண்ட் வேலை இல்லையா கட்டட வேலைக்கு போறோம் அப்படிம்பாங்க சார். நிறைய நம்ம இந்தியாவுல பார்த்தோம்னா அதிகமாக சிஏ அண்ட் ஐஏஎஸ் ஐபிஎஸ் பீகார்ல இருந்து தான் சார் வருவாங்க. இந்த முறை வந்து யாருமே எதிர்பார்க்காத வெற்றி, அதாவது ஜெயிப்பாங்கன்னு சொன்னாங்க. கருத்து கணிப்புகள் எல்லாமே வந்து நூத்தி நாற்பத்தி அஞ்சுல இருந்து நூத்தி அறுபத்தி ரெண்டு வரைக்கும் வரும்னு சொன்னாங்க. ஆனா பார்த்தோம்னா காலையில ஆரம்பிச்சதுல இருந்து எல்லாமே ஏறுமுகமாதான் இருந்தது. கிட்டத்தட்ட இருநூறு தாண்டி போகவுமே பயங்கர சந்தோஷம் சார் எல்லாத்துக்குமே. எனக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா வந்து பீகார்ல வந்து இருபது வருஷமாக நிதிஷ்குமார் இருக்காரு, அவரை பார்த்து பார்த்து எல்லாருக்கும் போர் அடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த மக்கள் அப்படி நினைக்கல. இவர் வந்து அதாவது எப்படி சொல்றதுன்னா நேர்மையான முறையில வந்து நல்லா ஆட்சி பண்ணியிருக்காரு, மக்களுக்கு நலத்திட்டங்களை கொண்டு போய் சேர்த்திருக்காங்க சார். அது மட்டும் இல்லாம அங்க இருக்கும் காவல்துறை வந்து அந்த மக்களுக்கு வந்து எப்படி உத்தரப்பிரதேசம் மாதிரி பீகார் காவல்துறையுமே வந்து நல்லா செயல்பட்டு இருக்காங்க சார். அந்த மக்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கிறதாக ஃபீல் பண்ணிருக்காங்க சார். அது மட்டும் இல்லாம பார்த்தோம்னா பெண்கள்ல வந்து தொழில் முனைவோர்களாக ஆகணும்னு சொல்லிட்டு பத்தாயிரம் ரூபாய் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை ஒரு லட்சத்தி சாரி ஒரு கோடி இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் அப்ளை பண்ணதுல எழுபத்தஞ்சு லட்சம் மக்களுக்கு டைரக்டா யார் மீடியேட்டரும் இல்லை, அவங்க அக்கௌண்ட்டா பத்தாயிரம் பத்தாயிரம் போயிடுச்சுங்க சார். அடுத்து அடுத்தும் கொடுக்க போறாங்க. இந்த பத்தாயிரத்தை வச்சு அவங்க தொழில் தொடங்கலாம். இன்னும் ஒரு அஞ்சு ஆறு மாசத்துல அவங்களுக்கெல்லாம் வந்து ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் பெண்களுக்கு கொடுக்க போறாங்க. அப்ப எத்தனை பெண் தொழிலதிபர்களை உருவாக்குறாங்கன்னு பாருங்க சார். இதே மாதிரி தான் சார் இங்க காஷ்மீர்ல இருக்கும் பெண்களுக்கு வந்து நிறைய தொழில் அதிபர்களை modi உருவாக்கியிருக்காங்க சார். நிறைய பெண்கள் வந்து இன்னைக்கு ஏற்றுமதி தேன், குங்கும பூவெல்லாம் இன்னைக்கு ஏற்றுமதி செய்யற அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இப்ப அதே மாதிரி தான் பீகார்ல பார்த்தோம்னா லாலு பிரசாத் யாதவ் அந்த ஃபேமிலி வந்து ஒரு குடும்ப ஆட்சி. இப்ப நம்ம ஊர்ல எப்படி இன்னைக்கு ஆளும் நம்மளுடைய திமுக வந்து எல்லாமே வந்து குடும்ப ஆட்சியாக இருக்கு. அதெல்லாம் பார்த்து பார்த்து நம்ம எல்லாம் பழகி போச்சு. அதே மாதிரி நாங்க லாலு பிரசாத் யாதவனுடைய குடும்பம் வந்து ஒரே குடும்பத்துலயே லாலு பிரசாத், அவருடைய பொண்டாட்டி, மக, மருமக, மக மருமகை இப்படி எல்லாருமே இருக்கிறாங்க. மத்தவங்களுக்கு வாய்ப்பே கொடுக்கறது இல்ல. பட் பாஜகல வந்து அடுத்து இன்னைக்கு ஒரு சாதாரண தொண்டன் கூட நாளைக்கு முதலமைச்சராகவோ பிரதமராகவோ வரலாம்ங்கிற ஒரு நம்பிக்கையில வேலை பாக்குறாங்க சார். அது மட்டும் இல்லாம பார்த்தோம்னா வெற்றிக்கு நிறைய காரணம் சொல்லலாம். அங்க இருக்கும் காரியகர்த்தாஸ் பார்த்தோம்னா இந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுக்காதவங்களுக்கு நிறைய பேர் அவங்களோட கை காசை போட்டு கறவை மாடுகள் வாங்கி கொடுத்துருக்காங்க சார், மிஷின் வாங்கி கொடுத்துருக்காங்க, அயன் பாக்ஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கு. நம்முடைய பாரத பிரதமர் அஹ் amitshah அவர்கள், ராஜ்நாத் சிங் அவர்கள், மற்ற மாநிலத்திலிருந்து வந்த யோகி ஆதித்யநாத் அவர்கள்லாம் பேச பேச மக்கள் கூட்டம், குறிப்பாக பெண்கள் கூட்டம் அதிகமாக போச்சுங்க சார் இந்த தடவை. அப்பவே முடிவாயிருச்சு, பெண்கள் ஓட்டு பாஜகவுக்கு அதிகமாக விழ போகுது, அதனால கண்டிப்பாக ஜெயிக்கும்னு எனக்கு எனக்குமே தெரியும் சார். இந்த பெண்கள் வந்து அதான் சொல்லுவாங்க, விசுவாசமா இருக்கிறாங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள் தாங்க சார். உண்மையிலே ரொம்ப நல்ல விஷயம், சந்தோஷமான விஷயம் சார்.
பீகாரில் இந்த வெற்றியானது தமிழகத்திலும் எதிரொலிக்கும். எங்களுடைய கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணியானது தமிழகத்திலும் வெற்றி பெறும், ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லி amitshah அவர்களும் modi அவர்களும் வந்து உறுதியா தெரிவிச்சு இருக்கிறாங்க. இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
சார் ரொம்ப நல்ல விஷயமா பாக்குறேன். கண்டிப்பாக தமிழ்நாடு அண்ட் வெஸ்ட் பெங்கால்ல வந்து ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக வேணும் சார். ஏன்னா வெஸ்ட் பெங்கால் மாதிரி ஒரு ஒஸ்டான ஸ்டேட் இந்தியாவிலே இல்லை. ஏன்னா மம்தா பானர்ஜி அந்த அளவுக்கு அந்த மக்களை வந்து பாடுபடுத்தி அவங்கள வந்து ஒரு அந்த மாநிலத்தவே ரொம்ப பின்தங்கிய மாநிலமாக மாத்திருக்காங்க சார். அதாவது நம்ம இந்தியாவிலே பின்தங்கிய மாநிலம் பீகார்னு சொல்றோம் இல்லையா, இன்னைக்கு பீகார் மாதிரி வெஸ்ட் பெங்கால் மாறுறதுக்கே இருபது வருஷம் ஆகுங்கிறாங்க சார். அங்க இருக்கிற பெங்காலிகள் அங்க இருக்க பெங்காலிகள் எல்லாமே மம்தா பானர்ஜியுடைய ஆட்சி பிடிக்காம அப்படியே நிறைய பேர் வந்து வேற வேற மாநிலங்களுக்கு இடம்பெயர்ந்து போயிட்டாங்க சார். இப்ப அங்க இருக்கிற முறை யாரு இருக்கான்னா பங்களாதேஷ்காரன், பாகிஸ்தான்காரன், ஆஹ் மியான்மர்ல இருந்து வந்த ரோஹிங்கியன் முஸ்லிம்ஸ் தான் சார் அதிகமா உட்காந்துட்டு அந்த மாநிலத்தவே வந்து அப்படியே நாசக்கடை. எப்படி ஒரு இஸ்லாமிய நாடு வந்து தருதலையா இருக்குமோ, ஒரு அமைதி இல்லாம எப்ப பார்த்தாலும் கரைச்சல் பண்ணிக்கிட்டு இருப்பானுங்களோ ஒவ்வொரு இஸ்லாமியர் நாடுகள்லையும், அதே மாதிரி அந்த மாநிலத்துல மாத்தி வச்சிருக்காங்க சார் மம்தா பானர்ஜி. அங்க வந்து கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் ஏற்படும். குறிப்பா பார்த்தோம்னா அங்க இருக்கும் சுவேந்து அதிகாரி மாநில தலைவர் நம்ம அண்ணாமலை மாதிரி அண்ணாமலையை விட பல மடங்கு கடுமையாக உழைக்கிறார் சார் அவரு. கண்டிப்பாக இந்த வர்ற தேர்தல்ல அங்க ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படும். அப்படியே சேம் அங்க வெஸ்ட் பெங்கால், அப்படியே இங்க பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாடு, தமிழ்நாடுலயும் சொல்லியிருக்காங்க கண்டிப்பாக ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படும். இப்ப பீகார், அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஹரியானா, மகாராஷ்டிரா, அங்க நடந்த வந்து தேர்தல்கள், டெல்லி இந்த தேர்தல் வெற்றி, அதற்கு பிறகு பீகார் வெற்றி பார்க்கும்போது மத்த எல்லாருக்குமே வந்து ஒரு பூஸ்டப்பா இருக்குங்க சார். ஒரு தெம்பா இருக்கு. எல்லாருமே வந்து ஒரு எனர்ஜெட்டிக்கா நீ ஒர்க் பண்ண ஆரம்பிப்பாங்க. கண்டிப்பாக அடுத்து இங்க தமிழ்நாட்டிலயுமே வந்து என்டிஏ கூட்டணி வந்து கண்டிப்பாக வின் பண்ணும். ஏன்னா இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச நிறைய டிஎம்கே காரங்களேவும் அடுத்து இந்த இவங்களுக்கு நாங்க ஓட்டே போட மாட்டோம், அந்த அளவுக்கு வந்து விலைவாசி ஏறி இருக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு அவங்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க சார். அதே மாதிரி நிறைய ஓட்டுகள் வந்து டிஎம்கே ஓட்டுகள் விஜய்க்கும் போகும். அதனால அவங்க amitshah அவர்களும் நம்முடைய பாரத பிரதமரும் பேசும்போது அடுத்து வந்து நம்ம தமிழ்நாடு, கேரளாவுல இன்னும் ஒரு அஞ்சு மாநிலத்துல வந்து எலெக்ஷன் நடக்க இருக்கு. அடுத்து எங்களுடைய பார்வை வந்து தமிழ்நாடை நோக்கி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வாக்கெல்லாம் கண்டிப்பாக பழிக்கணும்னு ஆண்டவனை நானும் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக தமிழ்நாட்டுல வந்து ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படணும் சார். முடியல, அந்த அளவுக்கு வந்து நம் தமிழ்நாடு வந்து அப்படியே ஒரு நாசக்காடாக்கி வச்சிருக்காங்க சார். எப்படித்தே வந்து மக்கள்லாம் ஓட்டு போட்டு இப்படிலாம் நம்ம தேர்ந்தெடுத்தோன்னே தெரியல. அந்த அளவுக்கு வேதனையாக இருக்கு. ஒரு பாதுகாப்பு இல்ல. காவல்துறை எல்லாம் இந்த அளவுக்கு மாறுவாங்கன்னு நினைச்சே பார்க்கலங்க சார். அதே மாதிரி நம்மளுடைய ஆஹ் அமைச்சர்கள்லாம் பாருங்க, ஒரு பொறுப்பற்ற தன்மையில பேசுறாங்க. என்னமோ அவங்கதான் இந்த வானத்துல இருந்து குதிச்சு வந்தவங்க மாதிரி பேச்சுக்கள் எல்லாம் இருக்கு. மக்களை மதிக்கிறது இல்ல. ஆனா இந்த இந்த முறை கண்டிப்பாக வந்து ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படும் சார். ஏன்னா இன்னொன்னு பார்த்தோம்னா டிஎம்கே வந்து ஒரு தடவை வந்து அடுத்த தடவை வராது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. பட் அது எப்படின்னு தெரியல. ஆனா வரக்கூடாதுன்னு ஒவ்வொரு மக்களும் நினைக்கணும் சார். இன்னொன்னு பார்த்தோம்னாங்க சார், இங்க ஹிந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு ஒற்றுமை இல்லை. இந்தியாவிலேயே வந்து சூடு சொரண வெக்கம் மானம் இல்லாத இந்துக்கள் எந்த மாநிலத்துல இருக்காங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுலதே சார் இருப்பாங்க. நம்ம இந்து சகோதரர் கோச்சாலும் பரவாயில்ல, மத்த மாநிலத்துல எல்லாம் இங்க இருக்கும் அமைச்சர்கள் பேசின மாதிரி சனாதனத்தை ஒழிப்பேன் அழிப்பேன்னு பேசின மாதிரி, மற்ற மாநில சகோதரர்கள் இழிவா பேசின மாதிரி மத்த மாநிலங்கள்ல பேசியிருந்தாங்கன்னா நடக்கிறதே வேறங்க சார். இப்படி விடவே மாட்டாங்க. ஆனா இங்க நம்ம தமிழ்நாட்டுல இருக்கும் இந்து சகோதரர்கள் தான் என்ன வேணாலும் பேசிக்கோ, ஹிந்துவை இழிவா பேசிக்கோ, ஹிந்துவை மட்டமா பேசிக்கோ, ஹிந்து சாமிகளை மட்டமா பேசிக்கோ, இருந்தாலும் நான் டிஎம்கேல இருப்பேன், நான் டிஎம்கேக்கு ஓட்டு போடுவேன் அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் என்னைக்கு சூடு சொரணம் வருதோ அன்னைக்கு இன்னும் நல்ல மாற்றம் ஏற்படும். ஆனா அவங்களுக்கு புரியணும் சார். இப்ப பாஜக வந்து தமிழ்நாட்டுல நல்லா வளர்ந்திருக்கு, இன்னும் நிறைய வந்து ஒர்க் பண்ணணும், இன்னும் கிரவுண்ட் லெவல்ல வரணும் சார். வந்து மக்கள்கிட்ட நிறைய எடுத்து பேசணும். பேசுனாங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். இப்ப இந்த வர வர்ற முறையில பார்த்தோம்னா ஒரு கூட்டணி ஆட்சி, அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா தனிச்சேவும் வந்துருவாங்க சார். பாஜக கண்டிப்பாக வரும். நமக்கு அண்ணாமலை மாதிரி அண்ணாமலையே வந்து நமக்கு ஒரு முதல்வராக வரும்போது கண்டிப்பாக தமிழ்நாடு வந்து வேற லெவலுக்கு மேல போகும். ஆனா இங்க இருக்கிறவங்கள்ட்ட வந்து ஒரு ஒற்றுமை இல்லை. இன்னும் பாத்துங்க கமெண்ட் எல்லாம் பார்த்தோம்னா ஆஹ் ஒரு இன்னும் சாமிகளை நீ என்ன பேச பேசு, நான் இப்படித்தான் இருப்பேன்னு சொல்லிட்டு, அதான் சொல்லுவாங்களே நடுநிலைவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து கொஞ்சம் மாற்றம் ஏற்படணும் சார். அந்த மாற்றம் ஏற்பட்டா தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு நல்ல விடிவு காலம் வரும்.
பீகார் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் இந்த மாபெரும் வெற்றிக்கான காரணமாக நீங்க என்ன ஜி பாக்குறீங்க?
வெற்றிக்கு காரணம் நாலு பேருங்க சார். ஒண்ணு ஆர் எஸ் எஸ், இன்னொன்னு பெண்கள். ஆர் எஸ் எஸ் நல்லா இறங்கி வேலை பார்த்திருக்காங்க. ஆர் எஸ் எஸ் இருக்கும் பெண்கள் அமைப்புகள் நல்லா இறங்கி வேலை பார்த்து மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு கொடுத்திருக்காங்க. இது வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாதது, கண்ணுக்கு தெரிஞ்ச ரெண்டு மகான்கள் இருக்காங்க. ஒன்னு ராகுல் காந்தி, இன்னொன்னு நம்ம நம்முடைய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். ரெண்டு பேருமே பார்த்தோம்னா அதாவது பாஜக என்டிஏ கூட்டணி ஜெயிக்கிறதுக்காக ரொம்ப பாடுபட்ட ரெண்டு மகான்கள் சார். ஏன்னா இவங்க போன போன இடத்துல பூராமே பாஜக நல்ல வெற்றி வாய்ப்பை வாங்கியிருக்கு, நிறைய ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் வந்து டெபாசிட் போயிருக்கு. இன்னொன்னு பார்த்தோம்னா அந்த அங்கிருந்து பிரசாந்த் கிஷோர் நம்ம தமிழ்நாட்டு மக்களுடைய பாவத்தை மொத்தமா வாங்கி கட்டதுனால இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியிலுமே டெபாசிட் போயிருக்கு சார். நான் நினைக்கிறது இந்த ரெண்டு மகான்களாலதான் இந்தியாவிலேயே வந்து காங்கிரஸ் காணாம போயிருக்கு, பாஜக வந்து வளர்றதாக நான் பாக்குறேன் சார்.
உங்களுடைய
அடுத்த மாநிலத்துல எங்கேயாவது தேர்தல் நடந்தா மறக்காம எங்களுடைய முதலமைச்சரை எல்லா மாநிலத்திலையும் கூப்பிட்டுக்கங்கப்பா, ஈஸியா வந்து பாஜக ஜெயிச்சிரும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி சார். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.